Social Media வில் சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸும் விஜயோட ஃபேன்ஸும் சண்டை போட்டுட்டு வரக்கூடிய நிலையில இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா முப்பத்து மூன்று வருஷம் நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு, அவர் படத்தை கொண்டாடுவோம்ட்டு சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசியிருக்கிறாரு. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா மற்றும் ஸ்ரீலீலா நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய பராசக்தி படத்திற்கு ஜிவிபி இசையமைச்சிருக்கிறாரு. இது அவருடைய நூறாவது படம். சிவகார்த்திகேயனுக்கு இது இருபத்தைந்தாவது படம். ஆரம்பத்திலிருந்தே சிவகார்த்திகேயன் மீது விஜய்க்கு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில திடீர்னு பொங்கல் போட்டியால ரெண்டு பேருக்கும் இடையே பிரச்சனையிட்டு ரசிகர்கள் சண்டை வெடிச்சது. இந்நிலையில இது அண்ணன் தம்பி பொங்கல்ட்டு சிவகார்த்திகேயன் பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலி என்ன விஷயம் நடந்திருக்குதுன்னா, தீபாவளிக்கு ஜனநாயகன் திரைப்படம் வரும்னு சொன்னதால இவங்க அப்படியே பொங்கலுக்கு நம்ம பராசக்தியை கொண்டு போயிடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா இது வந்து ஜனநாயகன் படம் தீபாவளிக்கு இல்லை, பொங்கலுக்கு தான் வருதுன்னொன்னே சிவகார்த்திகேயன் சுதா கொங்கரா டீமுக்குள்ள கொஞ்சம் ஜர்க் ஆயிடுச்சு. என்னடா தீபாவளிக்குன்னு சொன்னோம், இப்போ அவங்க தீபாவளிக்கு இல்லாமல் பொங்கலுக்கு வந்திருக்கிறாங்களே, நம்ம படமும் பொங்கலுக்கு வருதே அப்படின்ட்டு. சரி வேற ஏதாவது டேட் ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தா சம்மருக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் எலெக்ஷன் வந்துடும் அப்படின்றதால அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. சரி ஓகே, நம்ம இந்த டைம்லேயே அதாவது பொங்கலுக்கே வந்து பராசக்தியையும் நாம் விடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்துக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் மனசுக்குள்ள ஏதோ டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருக்கு. உடனே விஜயோட மேனேஜருக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கிறாரு. அதனால என்னங்க, உங்களுடைய படமும் பொங்கலுக்கே வரட்டுமேன்ட்டு அவர் சொன்னாலும், இருந்தாலும் நீங்கள் விஜய் அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சிவகார்த்திகேயன். உடனே விஜய் சார் ஓகே சொல்லியிருக்கிறாரு. எஸ்கேக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுங்க, அவருடைய படமும் பொங்கலுக்கு வரதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. சிவகார்த்திகேயனுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. அதனால மக்களே, முப்பத்து மூன்று வருஷம் நம்ம எல்லாரையும் ஒருத்தர் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகனை கொண்டாடுங்க, ஜனவரி பத்தாம் தேதி எங்களுடைய பராசக்தியை கொண்டாடுங்க. யார் என்ன வேணா சொல்லட்டும், இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கல்ட்டு சிவகார்த்திகேயன் பேச ஒட்டு மொத்த அரங்கமுமே சும்மா அதிருதுல அப்படின்ற மாதிரி பட்டையை கிளப்பியிருக்கு. ஸோ பொங்கலுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு ஜனநாயகன் பின்னாடியே பார்த்தீங்கன்னா பராசக்தி வருது.